இன்ஷால்லா டைரக்டா நம்ம லெசனுக்கு போயிருவோம். ஸ்கிரீன் ஷேர் ஆகுதா அப்படின்னு பார்த்து சொல்லுங்க. ஷேர் ஆகுதாமா?
Sister.
Okay okay fine. Okay, இன்னைக்கு நம்ம எடுக்க போற டாபிக் வந்து WH questions. அது எப்படி கேட்கறது அப்படின்னு. WH கொஸ்டின்ஸ்னா WHல ஆரம்பிக்கக்கூடிய கொஸ்டின்ஸ் உங்க எல்லாருக்கும் தெரியும். What, where, why, when, who, whose, which, how, இதெல்லாம் வந்து WH questions. WHல ஆரம்பிக்கும். இந்த ஹவு மட்டும் அதுல எக்ஸெப்ஷன், WHல ஆரம்பிக்காது, Hல ஆரம்பிக்கும். ஒரு கண்டிஷன் என்னன்னா WH questions வந்து எப்பவுமே ஒரு சென்டென்ஸோட ஸ்டார்டிங்ல தான் வரும், நடுவுல வரவே செய்யாது. எப்பவுமே வந்து ஒரு சென்டென்ஸோட ஸ்டார்டிங்ல தான் நம்ம WH questions வந்து கேட்கணும். அதுக்கப்புறம் வந்து அந்த WH questions ஏதாச்சும் ஒன்று கேட்கறோம்னு வச்சுக்கிறீங்க, what is your name, which class are you studying, அந்த மாதிரி கொஸ்டின் நம்ம கேட்கறோம்னா எண்டிங்ல எப்பவுமே ரைட்டிங்ல நம்ம வந்து கொஸ்டின் மார்க் போட்டே ஆகணும், சரியா? சோ என்னென்ன கொஸ்டின்ஸ்லாம் நம்ம கேட்போம் அப்படின்னா, வாட் என்ன, வேர் எங்கே, ஒய் ஏன், ஏன் ஏன் இது இப்படி இருக்குது, ஏன் இது வந்து ரவுண்ட் ஷேப்ல இருக்குது, இந்த குழந்தைங்க எல்லாம் கேட்பாங்கல்ல. சோ ஏன் ஏன் அப்படின்ட்டு கேட்கறதுக்கு ஒய் யூஸ் பண்ணுவோம். வென் எப்போது, எப்போ, அதாவது பேச்சு வழக்கத்துல சொல்லணும்னா எப்போ. ஹூ யார், ஹூஸ், ஹூஸ்னா ஹூக்கு ஹூக்கு ஹூஸ்க்கும் என்ன டிஃபரன்ஸ்னா, ஹூ அப்படின்னா நம்ம பொதுவா கேக்குறது யார் அப்படின்னு, ஹூஸ்னா யாருடைய, ஒரு பொருளை வச்சுட்டு அதோட ஓனர் யாரு அப்படிங்கிறத கேக்குறதுக்கு நம்ம ஹூஸ் யூஸ் பண்ணுவோம். சில பேருக்கு தெரியாது ஹூ எதுக்கு யூஸ் பண்ணணும், ஹூஸ் எதுக்கு யூஸ் பண்ணணும்னு. அதாவது பொதுவா இது யாரு, இவங்க யாரு அப்படின்னு கேக்குறதுக்கு நம்ம who use பண்ணுவோம். ஒரு பொருள் இல்ல ஒரு விஷயத்த வச்சுட்டு அதோட ஓனர் யாரு, ஃபார் ஒரு எக்ஸாம்பிளுக்கு இது யாரோட வீடு அப்படின்னு நம்ம கேட்க சொல்ல ஹூ ஹவுஸ்ன்னு கேட்க கூடாது, ஹூஸ் ஹவுஸ் அப்படின்னு கேட்கணும். சோ ஒரு பொருளுடைய ஓனரை டெபிக்ட் பண்றதுக்காக நம்ம வந்து ஹூஸ் யூஸ் பண்ணுவோம். ஹவுனா எப்படி, how are you எப்படி இருக்கிறீங்க, how's your work going, உங்களோட வேலை எப்படி போயிட்டு இருக்கு. சோ எப்படி அப்படிங்கிற கொஸ்டினுக்கு how use பண்ணுவோம். ஹும், ஹும் வந்து யாரை, நீ யார பத்தி பேசுறா அப்படின்னு நம்ம வந்து ஒரு ஆளை குறிச்சு கேக்குற கேள்வி. நீ யார, இது யார பத்தி நீ பேசிட்டு இருக்கிறா, நீ யார சொல்றா அப்படிங்கிறத நம்ம ஹும் அப்படின்னு. இப்ப நம்ம ஹும் பார்க்க போறது இல்ல, ஓகே? அதை தவிர்த்து மிச்சம் எல்லாத்தையும் பார்ப்போம். ஏன்னா ஹும் வந்து அது ஒரு தனி டாபிக்.
சிஸ்டர் விச்ச விட்டுட்டீங்க.
Which விட்டுட்டேனா? Okay, sorry. விச்னா எது? எது அப்படின்னா இப்போ வந்து ஒரு பொருளை வச்சு நம்ம டெபிக்ட் பண்றது. இப்போ வந்து ஒரு 5-6 கலர் இருக்குது, எது உனக்கு பிடிச்ச கலர்? ஒரு சில சில விஷயங்களை வச்சு இதுல எது சூஸ் பண்றதுக்கு நம்ம which use பண்ணுவோம். Which is your favourite colour, which is your favourite place, உனக்கு பிடிச்ச பிளேஸ் என்ன, which is your favourite dress. So இதுல எது அப்படின்னு ஒரு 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 விஷயத்த நம்ம காமிச்சு இதுல எது அப்படின்னு சூஸ் பண்றதுக்காக கேக்குற கேள்விக்கு நம்ம which use பண்ணுவோம். WH questions வந்து எப்பவுமே கொஸ்டின் மார்க்கால தான் முடியணும். ஓகேயா? WH question ஸ்டார்டிங்ல தான் இருக்கணும் அண்ட் அது எண்ட் ஆக சொல்ல எப்பயுமே கொஸ்டின் மார்க்ல தான் முடியணும். இதெல்லாம் நம்ம வந்து கொஸ்டின். இதுக்கு சில எக்ஸாம்பிள்ஸ் பார்ப்போம். இப்ப இதுக்கு நான் சொல்லி தந்ததை வச்சு நீங்க சொல்லுங்க. யாருக்கு என்ன யூஸ் பண்ணுவீங்க? யாருக்கு என்ன யூஸ் பண்ணுவீங்க?
Who? Who?
Correct.
Who?
Okay.
Who?
எங்கே? எங்கேக்கு என்ன யூஸ்?
Where?
வேர். ஓகே.
Where?
யாருடைய? யாருடைய?
Whose?
Whose. Okay. என்ன?
What?
What. இப்ப வந்து ஃபர்ஸ்ட் ஒன் என்னது?
What?
யார்? Who. ஹூக்கு வந்து ஒரு எக்ஸாம்பிள் சொல்லுங்க. ஒரு கொஸ்டின் நீங்களே மேக் பண்ணுங்க. ஹூக்கு ஏதாவது ஒரு question. Who are you? நீ யார்? ஓகே. அப்புறம் வேர், எங்க?
Who is your father?
Okay, who is your father? Okay. எங்கேக்கு ஒரு கொஸ்டின் மேக் பண்ணுங்க. Where.
Where are you?
Where are you? நீ எங்க இருக்கா? வேற?
Where is my bag?
Where is your home?
என்ன?
Where is your home?
Where is my book? Where is my bag?
Where is my bag, where is my book. Okay. யாருடைய? Whose. Whose question make பண்ணு.
Who is this pen? Who is this pen?
Whose this pen is வரும். Whose this pen is, இந்த பென் யாருடையது? ஓகே. என்ன? என்ன வந்து ஈஸி. என்னக்கு what? ஒரு Question make பண்ணுங்க.
What? Which what?
What is your name?
What is your name? Okay. Then இன்னொன்னு. What are you doing?
What are you doing?
Yes, what are you doing? Super. Next.
What is your time? What is time? What is time?
Time என்ன? What is time வராது.
What this time?
What time is this is now அப்படின்னு வரும். What time is now அப்படின்னு.
What?
Okay.
What?
Okay, fine. இப்ப எக்ஸாம்பிள்ஸ் வந்து what is your name, உன்னுடைய பேர் என்ன, what are you doing, what is going on, இதெல்லாம் வந்து வாட்டோட எக்ஸாம்பிள். என்ன போயிட்டு இருக்குது என்னங்கிறத நீங்க மொழிபெயர்க்க சொல்ல என்னன்னு அப்படியே வந்துரும், அந்த வார்த்தை அப்படியே வந்துரும். சோ அதெல்லாம் வாட்டோட எக்ஸாம்பிள்ஸ். நெக்ஸ்ட் வேர் வந்து where is your pen, where are you going, Where is your house? உன்னோட ஹவுஸ் எங்க இருக்குது? Where is your car? ஒரு எங்கே அப்படிங்கிற கொஸ்டினுக்கு யூஸ் பண்றது. Next why. Why are you coming late? Why she is writing? இந்த கொஸ்டின் யாருக்கும் பிடிக்காது. ஏன் எழுதிக்கிட்டு இருக்கிறீங்க, ஏன் லேட்டா வரீங்க, இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் வந்து ஒய், ஏன் அப்படின்னு கேள்வி கேட்கறது. அப்புறம் வென். வென்னா எப்போது. When is the Republic Day? எப்ப ரிபப்ளிக் டே? ஆன்சர் தெரியும்ல எல்லாருக்கும். When is the Republic Day of India?
Jan 26th.
Yes, January 26. Okay. When are you going? நீ எப்போ கிளம்புறா? நெக்ஸ்ட் ஹூக்கு who are you? யார் நீங்க? Who wrote Thirukkural? திருக்குறளை எழுதியவர் யார்? இந்த மாதிரி வந்து ஹூ யார் அப்படின்னு பொதுவா கேட்க யூஸ் ஆகும். ஹூஸ் வந்து அந்த பொருளோட ஓனர் யாருன்னு கேட்கறதுக்கு யூஸ் ஆகும். Whose pen is this? Whose house is that? யாரோட வீடு அது? யாருடைய பென்னா இது அப்படின்னு நம்ம வந்து ஹூஸ் அப் யூஸ் பண்ணுவோம். நெக்ஸ்ட் which. விச்னா ஒரு குறிப்பிட்ட ஒரு விஷயங்கள்ல நம்ம செலக்ட் பண்றது தான் which use பண்ணுவோம். Which colour do you like? Which city you want to go? அதாவது சூஸ் பண்றதுக்கு உள்ள கொஸ்டின் வந்து which. Next how. ஹவுனா எப்படி. How are you? How do you do that? எப்படி அதை நீ செஞ்சா? எனி ப்ராஜெக்ட் எதையாச்சும் எப்படி நீ செஞ்சா? எப்படி இப்படி நடந்துக்கிட்டா? ஸோ எப்படி அப்படிங்கிற கொஸ்டினுக்கு how. Okay, இதுக்கு எக்ஸசைஸ் நீங்க ஆன்சர் பண்ணுங்க. எது பொருத்தமான WH கொஸ்டினோ அதுக்குள்ள ஆன்சர் சொல்லுங்க.
What is your
Dash
Who is your uncle?
uncle?
What is your அங்கிள்னா வந்து அங்கிள் என்ன அப்படின்னு வரும். அது பொருந்தாது.
Where is your uncle?
Where is where?
Who is uncle?
Yes, where is your, who is your அங்கிளும் வரும், where is your அங்கிளும் வரும்.
What is your English ma'am?
Okay, dash is your
What is your uncle ma'am?
what is your, உன்னோட அங்கிள் பேரு என்ன?
Your uncle.
What is your uncle's name?
Who is your house?
Dash.
Who is your house?
Where is your house?
Who is your house?
Where is
Where is your house?
Where is your house?
your house?
Where is your house?
Where
ஹூனா வந்து உன்னோட வீடு யாருன்னு கேக்குற மாதிரி வரும், தப்பா ஆயிரும். அதனால வேர் is your house அப்படின்னு சொல்லலாம். Which is your house? இப்போ நம்ம வந்து ஒரு இடத்துல நிக்கிறோம், ஒரு 5 வீடு இருக்குதுன்னா நம்ம போன்ல கேக்குறோம், which is your house, உன் வீடு எது? சோ விச்சும் வரும், வேரும் வரும். Okay, dash are you coming?
When are you?
are you coming?
When are you?
Yes, when are you coming? Why are you கம்மிங்னு வரும். ஏன் நீங்க ஏன் வரா அப்படின்னு கூட வரும். இல்லாட்டி வேர் are you coming, எங்க நீ வந்து நிக்கிறா, எங்க வந்து இருக்கிறா, வேர் are you coming வரும். When are you coming வரும். Next, dash is your work going?
How is your work
How is your
How is your going?
Okay, அல்ஹம்துலில்லாஹ். ஓகே, இது வந்து WH questions. ஒரு ஈஸியா, இது ரொம்ப ஈஸியான இது. நம்ம வந்து ஈஸியா எப்படி கேள்வி கேட்கறதுன்னு. நெக்ஸ்ட் என்னன்னா usage of do, does, did. Do வச்சு, டஸ் வச்சு, டிட் வச்சு எப்படி நம்ம கொஸ்டின் கேட்கறது அப்படின்னு பார்ப்போம். டூ, டஸ், did இதை பயன்படுத்தி கேள்வி கேட்பது எப்படி? ஆக்சுவலா டூ, டஸ், did வச்சு நம்ம கேள்வி கேட்கிறோம் அப்படின்னா அது yes or no type question வரும். நீ சாப்பிட்டியா அப்படின்னா எஸ் இல்ல நோன்னு ஆன்சர் சொல்லுவோம்ல. So yes or no question நம்ம கேட்கறதுக்கு நம்ம யூஸ் பண்ற வார்த்தைகள் வந்து டூ, டஸ், did. ஓகேயா? நீ வந்து தூங்கிட்டியா, நீ தூங்குனியா, இந்த மாதிரி நம்மள ஒருத்தவங்க கொஸ்டின் கேட்கிற, நம்ம மத்தவங்கள கொஸ்டின் கேட்கறதுக்கு யூஸ் பண்றது எஸ் ஆர் நோன்னு அவங்க பதில் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி கொஸ்டினுக்கு நம்ம யூஸ் பண்ற டூ you eat, நீ சாப்பிட்டியா, இந்த மாதிரி வந்து நீ சாப்பிடுறியா, இந்த மாதிரி கொஸ்டின்ஸுக்கு வந்து நம்ம வந்து டூ, டஸ், did. இப்ப எப்ப எப்பெல்லாம் டூ யூஸ் பண்ணணும், எந்தெந்த இடத்துல எல்லாம் டஸ் யூஸ் பண்ணணும், எந்தெந்த இடத்துல did use பண்ணணும் அப்படின்னு வந்து சோ இது பண்றதுதான் இன்ஷால்லா இப்ப பார்க்க போறோம். ஓகே, டூவும் டஸும் ப்ரெசன்ட் டென்ஸ்ல யூஸ் பண்ணுவோம். ஓகேயா? இப்ப நீ சாப்பிடுறியா, நீ சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறியா, நீ வந்து தூங்கிட்டு இருக்கிறியா, நீ வந்து நீ சாப்பிடுறியா, இல்லாட்டி வந்து அவங்க போயிட்டு இருக்கிறாங்களா, கொஸ்டின் கேட்கிறோம், அவங்க போயிட்டு இருக்கிறாங்களா, நீ வந்து அவங்க செயலை குறித்து நீ சமைச்சிட்டு இருக்கிறியா அப்படின்னு நம்ம ஒருத்தவங்களை கொஸ்டின் கேட்கிறோம். ப்ரெசன்ட் டென்ஸ்ல கேட்கிறோம், பாஸ்ட் டென்ஸ்ல கேட்காம ப்ரெசன்ட் டென்ஸ்ல கேட்டுட்டு இருக்க சொல்ல நம்ம வந்து டூ, டஸ் வந்து யூஸ் பண்ணுவோம். ஓகேயா? நிகழ்காலத்துல. Did எப்ப யூஸ் பண்ணுனா நம்ம பாஸ்ட் டென்ஸ்ல யூஸ் பண்ண சொல்ல, நீ சாப்பிட்டியா, நீ தூங்குனியா, நீ புறப்பட்டியா அப்படின்னு நம்ம வந்து ஒருத்தவங்களை பாஸ்ட் டென்ஸ்ல அவங்க எல்லாரும் புறப்பட்டாங்களா, அவங்க எல்லாரும் ரீச் ஆயிட்டாங்களா அப்படின்னு வந்து கடந்த காலத்தை பத்தி பேச சொல்ல நம்ம வந்து பாஸ்ட் யூஸ் பண்ணுவோம். பிரசன்ட் நீ என்ன பண்ணிட்டு இருக்கிறா, இந்த மாதிரி பிரசன்ட் டென்ஸ்ல கேட்க சொல்ல டூ, டஸ் யூஸ் பண்ணுவோம். ஓகேயா? எப்ப எது எதுக்கெல்லாம் டூ யூஸ் பண்ணுவோம் அப்படின்னா I, we, you, தேக்கு நம்ம டூ யூஸ் பண்ணுவோம். Do you eat, do we run, நம்ம ஓடலாமா, டூ they கோ, அவங்க போயிட்டாங்களா, சரியா, அவங்க போயிட்டு இருக்கிறாங்களா அப்படிங்கப்போ நம்ம I, we, you, தேக்கு நம்ம டூ யூஸ் பண்ணுவோம். He, she, இட்டுக்கு நேம்க்கு, இப்ப வந்து நேம் வந்து Safrin. Does Safrin eat? Safrin சாப்பிட்டு இருக்கிறாளா? ஸோ வந்து இந்த மாதிரி நேமுக்கு நம்ம டஸ் யூஸ் பண்ணுவோம். இது வந்து முக்கியமான கண்டிஷன். I, we, you, தேக்கு டூ தான் யூஸ் பண்ணணும். ஓகேயா? அப்புறம் he, she, it name. He, she, இட்டுக்கு ஒரு நேமுக்கு வந்து டஸ் யூஸ் பண்ணணும். முன்னாடி இந்த டூவும் டஸும் எப்பயுமே ஃபர்ஸ்ட்ல தான் வரணும். எப்படி டபிள்யூஹெச் கொஸ்டினுக்கு ஃபர்ஸ்ட் வரணுமோ, டூவும் டஸும் நடுவுல எல்லாம் வரக்கூடாது. கொஸ்டின் கேட்க சொல்ல அது வந்து எப்பயுமே ஃபர்ஸ்ட்ல தான் வரணும். ஓகேயா? கொஸ்டின் நம்ம கேட்கிறோம் அப்படின்னா டூ டஸ் வந்து ஃபர்ஸ்ட்ல தான் வரணும். ஓகேயா? எதுக்கு டூ யூஸ் பண்ணுவோம்? I, we, you, they. எதுக்கு டஸ் யூஸ் பண்ணுவோம்னா he, she, it நேம்க்கு டஸ் யூஸ் பண்ணுவோம். ஓகே, ப்ரெசன்ட் டென்ஸ்க்கு எப்படி சென்டென்ஸ் ஃபார்ம் பண்றது அப்படின்னா do plus subject plus verb. அதாவது டூ வரும் ஃபர்ஸ்ட், அப்புறம் சப்ஜெக்ட். இப்ப சப்ஜெக்ட்னா I, we, you, they அந்த மாதிரி. டூ you வேர்ப்னா நம்ம என்ன செயல் செஞ்சுட்டு இருக்கிறோமோ அது. Do you eat, do you run, do you sit, do you stand. இப்படிதான் நீங்க வந்து சென்டென்ஸா ஃபார்ம் பண்ணணும். எப்படி? Do plus subject plus verb. சப்ஜெக்ட்னா உங்களுக்கு தெரியும்ல, I, we, you, they. தெரியாதவங்க கேளுங்க. I, we, you, they is subject. வேர்ப்னா நம்ம செய்யற actions. Do plus subject plus verb. Past டென்ஸ்க்கு எப்படின்னா, சாரி பாஸ்டுக்கு இல்ல, அது தப்பா நோட் பண்ணிட்டேன். பாஸ்டுக்கு இல்ல, நான் அதை எடிட் பண்ணி பிடிஎஃப் அனுப்புறேன். Present, sorry, he, she, it நேம்க்கு வந்து does plus subject plus verb. Does plus he, does he write, does he sit, does he run அப்படின்னு வரும். ஓகேயா? Do plus subject plus verb, does plus subject plus verb. Subject means he, she, இட்டுன்னு வரும். டஸ்னா he, she, இட்டு இல்ல நேம் வரும். வேர்ப் வந்து ரன், சிட், ஸ்டாண்ட் அப்படி வரும். ஃபார் எக்ஸாம்பிள் பாருங்க, நீ படிக்கிறாயா? நீக்கு என்னது? நீ படிக்கிறாயா பிரசன்ட் டென்ஸ்ல இருக்குது. அப்ப டூவோ டஸ்ஸோ தான் வரும். ஓகேயா? அப்ப நீ அப்படிங்கிறப்போ you, you வரனால டூ, டூ you படிக்கிறாயா, ஸ்டடி, டூ you study. அவர்கள் வருகிறார்களா? சோ டூ, அவர்கள்னா தே வரும். சோ டூ தான் வரும். நம்ம அந்த சப்ஜெக்டை வச்சுதான் டூ போடணுமா டஸ் போடணுமான்னு முடிவெடுக்க போறோம். சரியா? அவர்கள் அப்படின்னா டூ, டூ அவர்களுக்கு they come, வருகிறார்களான்னா கம். நீ சாப்பிடுகிறாயா? அப்ப என்னது? நீன்னு வந்தா என்னது? டூ. யூன்னு வந்தா டூ தானே. அப்ப டூ you சாப்பிடுகிறாயா வந்து ஈட். ஈஸி தானே. எக்ஸாம்பிள் பாருங்க, அவன் சாப்பிடுகிறானா? அவன் வந்துச்சுன்னா என்னது? He. Heena டஸ் போடுவோம். Does he eat? அவள் சமைக்கிறாளா? அவள்னா என்னது? She. She வந்தா என்ன வரும்? Does she cook?
இதுல வந்து ஒரு கேள்வி வரும். என்ன இவங்க வந்து he she இட்டுக்கு வந்து எஸ்ல சேர்க்க சொல்லுவாங்க, குக்ஸ், லுக்ஸ், சிட்ஸ் அப்படின்னு. ஆனா வந்து டஸ் டூ அப்படின்னு கொஸ்டின்ல கேக்குறேன்னா எது வந்தாலும் வேர்ப் அப்படியே தான் இருக்கும், மாறாது. Cook, run, eat, stand, look. அதனால he she it வந்தாலும் எஸ் நம்ம சேர்க்க கூடாது, சரியா? டூ, டஸ், did அந்த மாதிரி கொஸ்டின் நம்ம கேக்குறோம்னா வேர்ப் வந்து அப்படியே தான் இருக்கும். ஓகேயா? இப்ப அலி சென்னைக்கு போகிறானா, என்ன சென்டென்ஸ் ஃபார்மேஷன் என்னது? நேம் வந்தா does plus subject plus verb. Does வந்துடும் முன்னாடி, சப்ஜெக்ட் என்னது? அலி தானே சப்ஜெக்ட். அலி வந்து சப்ஜெக்ட், வேர்ப் என்னது? வேர்ப் வந்து கோ. எக்ஸ்ட்ராவா என்ன இருக்குது அங்க? சென்னைக்கு அப்படின்னு தானே இருக்குது. அப்ப இக்குக்கு டூ வரும். Chennai, to Chennai. Does Ali go to Chennai? சரியா? இந்த கண்டிஷன் பாத்துக்கோங்க. அந்த பாஸ்ட்ங்கிற வேர்டை மட்டும் எரேஸ் பண்ணிருங்க. ஓகேயா? பிரசன்ட்ல தான் டூவும் டஸ்ஸும் வரும். He she it வந்தா does and I we you they வந்தா do plus subject plus verb. இது மட்டும் படிச்சுக்கிட்டீங்கன்னா ஈஸியா எப்படி வேணாலும் டூ டஸ் டிட வச்சு கொஸ்டின் கேட்கலாம். ஓகேயா? ஓகே, இப்ப எக்ஸசைஸ் பண்ணுங்க பாருங்க. டூ டஸ் வச்சுதான் நீங்க இப்ப சொல்ல போறீங்க. நீ சிரிக்கிறாயா?
Do you smiling?
Do you laughing?
இது வந்து இல்ல ஐஎன்ஜி சேர்க்க வேணாம், நார்மலாவே வேர்ப சொல்லுங்க.
Do you laugh?
Do you
Do you laugh? Okay. Do you laugh? Okay. அவன் பார்க்கிறானா? அவன் அப்ப என்ன வரும்? அவன்னா
Do.
They
two வருமா டஸ் வருமா?
He.
அவன் does.
Does.
Yes, does
see.
Does he
he,
See.
look?
does he see? லுக்கும் வரும் சீயும் வரும்.
Does he?
டஸ் he சீன்னு சொல்லலாம், டஸ் he லுக்குன்னு சொல்லலாம். ஓகே. அவர்கள் தூங்குகிறார்களா?
They sleeping?
அவர்கள்னா என்னமா வரும்? அவர்கள்னா என்னது? தே.
They.
தேக்கு என்ன என்ன போடுங்க?
They sleep.
டஸ்ஸா டூவா?
They sleep.
Do.
Do they sleep?
Do. Sleep. Super. Do does தான் மோஸ்ட்லி ஐஎன்ஜி அவ்வளவு சேர்க்க தேவையில்லை. ஃபர்ஸ்ட் இதை வச்சு இந்த வேர்பே நம்ம மோஸ்ட்லி யூஸ் பண்ணலாம். ஓகே. நீங்கள் அங்கே போகிறீர்களா? நீங்கள், நீங்கள்லாம் என்ன என்ன subject?
You
Do.
You. Okay.
You, you, you.
You. Do you அப்ப வரும்.
Do you?
இப்போ next Verb.
Do you?
Verb என்னது?
Do you go there?
go go.
Do you go there? Super. நீ எக்ஸ்ட்ராவா வரதெல்லாம் பின்னாடி தான் வரும். முதல்ல சப்ஜெக்டே வேர்பே எழுந்ததுக்கு அப்புறம் தான் எக்ஸ்ட்ராஸ்லாம் பின்னாடி தள்ளிடலாம். ஓகேயா? ஓகே. இப்போ வந்து பாஸ்டுக்கு சொல்றோம். இப்போ வந்து பிரசன்ட்டுக்கு என்ன சொல்லுவோம்? டூ டஸ் சொல்லுவோம். பாஸ்டுக்கு வந்து did. Okay, past உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸி. என்ன சப்ஜெக்ட் வந்தாலும் டிட் தான். அவ தூங்கிட்டாளா? அவ சாப்பிட்டாளா? நீ சாப்பிட்டியா?
நீ வந்து போயிட்டியா அங்க அப்படின்னு நம்ம வந்து பாஸ்ட் எடுக்கிறோம் அப்படின்னா எல்லா சப்ஜெக்ட்டுக்குமே டிட் தான் வரும். Did plus subject plus verb. ஓகேயா? என்ன I, we, you, they, he, she, it, name எது வந்தாலுமே did plus subject plus verb. For example, நீ பார்த்தாயா பாஸ்ட் டென்ஸ்ல இருக்குது, அப்ப did you see. அவன் வந்தானா, did he come. அவள் சென்றாளா, did she go. நம்ம வந்து யோசிக்கலாம், பாஸ்ட் டென்ஸ்ல தானே கேட்டுக்கிறாங்க, அப்ப எதுக்கு சீய வந்து சாவா மாத்தலாமே, கம்ம வந்து கேமா மாத்தலாமே. Did two டஸ்ன்னு வந்துச்சா அந்த வேர்ப்ல வந்து நம்ம கையே வைக்க கூடாது. அந்த வந்து என்ன வேர்ப் கொடுத்துருக்காங்களோ அது அப்படியே எழுதினாலே போதும். கம்னா கம், என்ன அதை எப்படி பிரசன்ட் ஃபார்ம்லயே நம்ம எழுதிட வேண்டியதுதான். அந்த அதுக்கு பதிலா தான் நம்ம did two டஸ்லாம் மாத்துறோம்ல, அதனால ஒரு இடத்துல மாத்தினா போதும். இந்த இடத்துல அப்படியே கையே வைக்காம அப்படியே வேர்ப் எழுதிடணும். ஓகேயா? அவள் சென்றாளா, did she go. ஓகேயா? இதெல்லாம் வந்து did plus subject plus verb. இப்போ வந்து நீங்க தான் இப்ப டிரான்ஸ்லேட் பண்ண போறீங்க. அவர்கள் சாப்பிட்டார்களா, டிட் வச்சு எல்லாமே பாஸ்ட் டென்ஸ் தான்.
Did you
They eat.
அவர்கள்னா தேமா, did they.
Did they eat?
Did
Did they eat?
Eat.
Okay, super. Did they eat. Okay. நீ விளையாடினாயா?
Do you play?
Did you
Did you play?
Did you play?
ஃபுல்லா பாஸ்ட் டென்ஸ்ல இருக்கனால did தாமா வரும். ஓகேயா? Did you play. Okay. அவன் எழுதினானா?
Did he write?
Did he write?
Did he write. Okay. Abdul Basit மதுரைக்கு போனானா?
Abdul Basit
Did Abdul Did Abdul Basit go to Madurai?
Did Abdul Basit go Madurai?
Yes, go to. ஏன்னா மதுரைக்கு அதுல அதனால கோ டு வரும். இக்கு வந்தா to. Okay. Did Abdul Basit
Go to Madurai.
Go to Madurai.
Madurai.
நீ வேலை செய்கிறாயா?
Did you work?
Do you work? Did you work?
Did you work? Did you work?
Did you work?
Okay, super. Okay, do டஸ்க்கு example சொல்லுங்க. அப்ப இது வந்து நம்ம did பார்த்துட்டோம், சரியா? இப்ப வந்து ஒரு ப்ரீவியஸா ஒரு ஜம்ப் பண்ணி டூ டஸ்க்கு சொல்லுங்க. சல்மா பள்ளிக்கு போகிறாளா?
Salma go.
பள்ளிக்கு போகிறாளா? ஃபர்ஸ்ட் எப்பயுமே டூ டஸ் வந்துரும், டிஃபால்ட்டா வந்துரும். டூ டஸ் தான் எப்பயுமே வந்துரும். சல்மா வந்து ஒரு நேம்ல, அப்ப டூ வருமா டஸ் வருமா?
Does.
Salma is
Does. Does.
Salma go
Go
Does Salma go to school?
to school. Go to school.
Does Salma go to school. Super. Okay. Next, அவன் பாடுகிறானா? அவன் அப்ப என்ன வரும்? அவன்னா does plus subject plus verb.
Does he sing?
Does
Does he sing? Super. Okay. அவள் நடக்கிறாளா?
Does she walk?
Does she walk?
Does she? Super, super. நீ சிரிக்கிறாயா? நீனா என்னது? I, we, you, they.
Do. Do.
Do. Super.
Do you laugh?
Do you laugh?
Laugh.
Smile.
Laugh. Okay.
Laugh.
அவர்கள் தேநீர் அருந்துவார்களா?
Our they does.
They என்ன வரும்?
Do. Do.
Does.
Two.
Does they
Super. Does வராதுமா, தேக்கு டூ தான் வரும்.
Do they
Do.
Do they eat tea?
they drink?
Do they
Drink.
Drinking the tea? Drinking tea.
அதாவது வேர்ப்ல வந்து நம்ம அப்படியே போட்டுற வேண்டியதான். அப்ப do they drink tea?
Drink the tea.
Do they drink tea?
வேர்ப வந்து ஐஎன்ஜி எதுவும் சேர்க்காம நார்மலாவே அந்த வேர்ப் அப்படியே போடுங்க. Do they drink tea? Okay.
Drink tea.
Next டிட்டுக்கு example exercise சொல்லுங்க. அசார் நேற்று வந்தானா? ஏன்னா எல்லாமே past tense.
Did Azhar
Azhar நேற்று
come yesterday?
Yesterday. Super. Did Azhar come yesterday? Okay.
Yesterday.
Abdullah சாப்பிட்டானா?
Did
எல்லாமே past tense.
Does Abdullah eat?
Abdullah eat? Did Abdullah eat?
ஏன்னா வந்து நான் பாஸ்ட் டென்ஸ் சொன்னனால எல்லா he, she, it, name எல்லாத்துக்குமே டிட் தான் வரும். ஏன்னா பாஸ்ட் டென்ஸ்ல எல்லாமே பாஸ்ட் டென்ஸ் தான். இப்போ ப்ரெசன்ட் டென்ஸ்க்கு மட்டும் தான் நம்ம டூ, டஸ் போடுவோம். பாஸ்ட் டென்ஸ்னால did மட்டும் தான் வரும். நான் கொஸ்டினே எப்படி கொடுத்துக்கிறேன், எக்ஸசைசஸ் ஆஃப் did. டிட்லயே நீங்க சொல்லுங்க. Did Abdullah?
Did Abdullah did
Eat.
Eat. Eat.
Eat.
Okay. Umar தொழுகைக்கு சென்றானா?
Did Umar go to Salah?
Did Umar
Go to Salah.
Did Umar go to Salah? Okay. Go to நம்ம English ல அதை மாத்தணும் அப்படின்னா பிரேயர்னு சொல்லலாம். Okay.
Now,
Did Umar go to prayer? அவள் குரான் ஓதினாளா?
Does Does
did she? Did
அம்மா நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க,
did she?
இல்ல, does
நம்ம பாஸ்ட் டென்ஸ்ல வந்துருச்சு. சாப்பிட்டாளா, தூங்கிட்டாளா அப்படின்னு பாஸ்ட் டென்ஸ்னாலே did தான். பிரசன்ட் டென்ஸ் சாப்பிடுகிறாளா, தூங்குகிறாளா அப்படி வர சொல்றது does.
Did she read Quran?
Did
She read Quran.
Did she
Quran?
Read Quran?
ஓதினாளா? அதாவது ரீடுனா வந்து வாசித்தல், ஓதுறதுனா ரிசைட்னு சொல்லுவாங்க. So
Recite. Recite.
Recite.
Did she recite Quran?
அதாவது ஏன் அந்த Read recite என்ன வித்தியாசம்னா, ரீட்னா சும்மா நம்ம ஒரு புக்கை கூட ரீடுன்னு சொல்லுவோம்.
R E C I.
ஆனா குரானை மட்டும்தான் உலகத்திலேயே ரிசைட்டுன்னு நம்ம சொல்லுவோம். வேற எந்த புக்கையுமே ரிசைட்டுன்னு சொல்ல மாட்டோம். ஏன்னா அதை கல்புல இருந்து நம்ம உணர்ந்து ஓதுற ஒரு விஷயத்த வந்து நம்ம ரிசைட் அப்படின்னு சொல்லுவோம். அண்ட் மத்த எந்த புக்கையுமே பைபிள கூட அவங்க என்ன சொல்லுவாங்க, ரீட் the Bible, ரிசைட்லாம் சொல்ல மாட்டாங்க. சோ ரிசைட் வந்து இது கல்புல இருந்து நம்ம வந்து ஒரு விஷயத்த உணர்ந்து உள்ளுணர்வை பெற்று நம்ம ஓதுறத வந்து ரிசைட்னு சொல்றது. ஓகே, நீ அங்கு சென்றாயா?
Did you
Did you go there?
Did you
go?
Did you go there?
Go there.
You go there. Okay, super. அப்ப நல்லா எல்லாருக்கும் இது நல்லா புரிஞ்சுச்சா?
புரிஞ்சிச்சு சிஸ்டர்.
ஓகே, அல்ஹம்துலில்லாஹ். சோ டூ டஸ் எந்த இடத்துல யூஸ் பண்ணுவீங்க, எந்த காலத்துல யூஸ் பண்ணுவீங்க? Do does.
Past.
Past இறந்த
No, past.
Past இல்ல, present, present.
Present.
Present டென்ஸ்ல டூ டஸ் வந்து பிரசன்ட்ல யூஸ் பண்ணுவீங்க. டஸ் என்னென்ன சப்ஜெக்ட்டுக்கு யூஸ் பண்ணுவீங்க? Does.
He, she, it.
He, she, it, name.
Name.
Okay, then வந்து இது ஐவி you தேக்கு பிரசன்ட்ல என்ன யூஸ் பண்ணுவீங்க?
Do.
Do. Okay, fine.
Do.
Next வந்து இது டிட் வந்து எந்த எந்த ஸ்டேஜ்ல யூஸ் பண்ணுவோம்? Did.
Past.
பாஸ்ட்ல.
Past. Okay. Did வந்து எந்தெந்த சப்ஜெக்ட்டுக்குலாம் did use பண்ணுவோம்?
I, we, you, they, he, she, it, name.
I, I, V, U, A, he, she, it, name.
It. Okay, அந்த சென்டென்ஸ் எப்படி நம்ம ஃபார்ம் பண்ணுவோம்? டூ வச்சு எப்படி ஃபார்ம் பண்றது?
Do plus subject plus
Do
Verb.
verb. Okay.
Question mark.
Does வச்சு எப்படி ஃபார்ம் பண்றது?
Do plus subject plus verb.
டஸ் வச்சு?
Does plus subject plus
Does plus subject plus verb.
Does subject plus verb. Verb.
Okay, அல்ஹம்துலில்லாஹ். Okay, fine. அப்ப நல்லா தெளிவா இன்ஷா அல்லாஹ் புரிஞ்சிருச்சு. அப்ப எந்த WH questions, எந்த கொஸ்டின் கேட்டாலும் எண்ட் என்ன, எப்படி நம்ம எழுதணும்? எண்ட் எதுல எண்ட் பண்ணணும்?
Yes or no?
Question mark, question மார்க்ல end பண்ணணும். ஓகே, இது ஃபுல்லா வந்து இந்த டூ, did and டஸ் இந்த கொஸ்டின்ஸ் வந்து எஸ் ஆர் நோ டைப் ஆன்சருக்கு தான் இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் கேட்போம். ஓகே, அதோட ரெடிமேட் ஆன்சர் என்னன்னா எஸ் ஆர் நோ தான் அவங்க ஆன்சர் பண்ண போறாங்க. அதுக்கு கேட்கக்கூடிய கேள்விதான் நம்ம do you eat, do you sing, நீ பாடுவியா? அப்ப எஸ்.
Do you write? நீ எழுதுவியா? எஸ் ஆர் நோ. அந்த மாதிரி அவங்கள்ட்ட இருந்து நம்மளுக்கு ரிப்ளை ரெடிமேடா தெரிஞ்சிரும். எஸ்ஓ நோவோ தான் வரப்போகுது. ஆனாலும் நம்ம என்ன கேள்வி, அவங்க பதில் என்னன்னு தெரிஞ்சுக்க வந்து நம்ம கேட்கிற கேள்விக்கு தான் டூ, did. இது நீங்க புரிஞ்சுட்டீங்கன்னா டூ, டஸ் அண்ட் டிட்டை வச்சு நம்ம எந்த மாதிரி கொஸ்டின்ஸ் கூட நம்ம வந்து கேட்கலாம். இது ரொம்ப சிம்பிளான டாபிக். மிஸ்டேக் இல்லாம இன்ஷால்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்க. ஓகே, இன்னைக்கு கிளாஸ் புரிஞ்சாமா? ஏதாவது டவுட் இருக்கா? டவுட் இருக்கா ஏதாவது?
டவுட் எதுவும் இல்லை சிஸ்டர். அல்ஹம்துலில்லாஹ், நல்லா புரியுது.
ஓகே, நான் நினைச்சேன் வந்து நீங்க உங்களுக்கு எக்ஸசைசஸ் காமிக்க சொல்ல ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணா நம்ம திருப்பி திருப்பி சொல்லி கொடுக்கறதுக்காக நிறைய டைம் தேவைப்படும் அப்படின்னு நினைச்சேன். பார்த்தா டக்குன்னு <laughs> முடிஞ்சிருச்சு. ஒரு 40 மினிட்ஸ்லயே முடிச்சிட்டேன் அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்குள்ள கிளாஸ் ரெண்டு டாபிக் ஆக்சுவலா இன்னைக்கு எடுத்தேன். WH questions and do does did questions எடுத்தேன். நீ ஈஸியா அதை கேப்சர் பண்ணோடனே எனக்கு பெரிய லெவல்ல எனக்கு எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கவே தேவையில்லை. அதனால ஈஸியா எனக்கும் கிளாஸ் முடிஞ்சிருச்சு. ஓகேம்மா, கிளாஸ் இப்ப எண்ட் பண்ணிக்கலாமா?
சிஸ்டர், ரெக்கார்டிங் கிளாஸ் அனுப்புவீங்களா சிஸ்டர்?
ஆமா, இன்ஷால்லா அனுப்புவாங்க கண்டிப்பா.
ஓகேம்மா. இன்ஷால்லா இன்ஷால்லா. சரிம்மா சரிம்மா.
நீங்க கண்டிப்பா இன்ஷால்லா உங்களுக்கு புரியாட்டி நீங்க அதுல போய் திருப்பி பாத்துக்கோங்க. அப்படி இல்லைனாலும் இந்த பர்சனலா நீங்க கேட்டுக்கிடுங்க மெசேஜ் பண்ணி.
இன்ஷால்லா. இன்ஷால்லா.
ஓகேயா? கிளாஸ் அப்ப எண்ட் பண்ணிடுவோம் இன்ஷால்லா.
இன்ஷால்லா.
துவா ஓதுவோம். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன். ஸலாமுன் அலல் முர்சலீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் ஸலாம் வபரகாத்துஹு.
வஅலைக்கும் அஸ்ஸலாம் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.